சிவா திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பே சிவம் அறக்கட்டளை குழுவில் பயணம் செய்து வரும் அனைத்து அடியார்களுக்கும் அன்பான ஆத்ம வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஸ்ரீபூஜா பார்த்தசாரதி அவர்களை வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தலைப்பு பக்தி பாடல்கள். அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பாடல்களை கேட்டு ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி. வணக்கம்மா, வாழ்க வளமுடன். நீங்க ஆரம்பிக்கலாம்.
ஆ thank you thank you. கேக்குதா?
கட்டாயமா.
ஆ. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் சரவண பவ. முதல் பாடல் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். பக்கரை வீச்சித்திரமணி பொற்கலை இட்ட நடை பக்ஷியனும் முக்ரதுரகமுனீப. பக்கரை வீச்சித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷியனும் முக்ரதுரகமுனீப. பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கைவடி வேலும். பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கைவடி வேலும். திக்கதும திக்கவர குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும். திக்கதும திக்கவர குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும். செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பன எனக்கருள்கை மறவேனே. செப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பன எனக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய்யல் பொறியவல் துவரை இளநீர் வண்டு. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய்யல் பொறியவல் துவரை இளநீர் வண்டு. எச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம். எச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம். மிக்க அரிசி கடலை பக்ஷணம் எனக்குலொரு விக்கின சமர்த்தனமும் அருளாழி. மிக்க அரிசி கடலை பக்ஷணம் எனக்குலொரு விக்கின சமர்த்தனமும் அருளாழி. வெற்பகுடி லட்சதில விற்பரமர் அப்பரருள் மறுப்புடைய பெருமாளே. வெற்ப கொடி லட்சதிலர் விற்பரமர் அப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய பெருமாளே. அடுத்த பாடல். அவனிதனிலே பிறந்த மதலையெனவே தவழ்ந்த அழகு பெறவே நடந்து இளையோனாய். அவனிதனிலே பிறந்த மதலையெனவே தவழ்ந்த அழகு பெறவே நடந்து இளையோனாய். அருமழலே மிகுந்த குதலை மொழியே குகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்த குதலை மொழியே குகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாக மங்கள் மிகவும் ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் பறைவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திருவிமடியேனை உன்றன் நதி சேராய். தெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் முழன்று திரியும்படியேனை உன்றன் நடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். பவனி வருவே அகண்டு மயில் இசையே எரிந்து படியதிரிவேன தந்த கழல் வீரா. பவனி வரையே யுகந்து மயிலின் இசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமாய செந்தின் முருகன் எனவே யுகன்று பழனிமலை மேல் அமர்ந்த பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. அடுத்த பாடல்.
முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவருள் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேன. முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேன. பத்து தலை தத்த கனை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கனைதொரு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திரிகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திற்கோட்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திற்கோட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்குப்பரி அட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத. திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத. கொத்துப்பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை முக்கு பிடியன முது கூகை. கொத்துப்பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை முக்கு பிடியன முது கூகை. கொட்புற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. கொட்புற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. அடுத்த பாடல் திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை.
தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவின் மதிசூடி. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவின் மதிசூடி. காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன். காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன். ஏடுடைய மலரால் ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தைத்த அருள் செய்த. ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தைத்த அருள் செய்த. பீடுடைய பிரமாபுரமேவியன் பெம்மானிவனன்றே. பீடுடைய பிரமாபுரமேவியன் பெம்மானிவனன்றே. அருள் செய்த பெம்மானிவனன்றே. அருள் செய்த பெம்மானிவனன்றே. முற்றலாமை இல நாகமோடேத முலை கும்பவை பூண்டு வற்றலோடு கலனா பலி தேர்ந்தனதுள்ளங்கவர் கள்வன். கற்ற கேட்டல்லுடையார் பெரியார் கடல் கையால் தொழுதேத்தான் பெற்ற மூந்த பிரமாபுரமேவியன் பெம்மானிவனன்றே. பெம்மானிவனன்றே. நீர் பரந்த நிமிர் புன் சடை மேலோர் நிலாவின் மதி சூடி. இயற் பரந்த இனவல் வழி சோர என் உள்ளங்கவர் கள்வன். ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஊரூரிது வெண்ணா. பெயர் பரந்த பிரமாபுரமேவியன் பெம்மானிவனன்றே. பெம்மானிவனன்றே. விண்மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றே விலங்கு தலையோட்டின் உன்மகிழ்ந்த பலி தெரிய வந்தனதுள்ளங்கவர் கள்வன். மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்தவரை மார்பில் பெண் மகிழ்ந்த பிரமாபுரமேவியன் பெம்மானிவனன்றே.
பெம்மானிவனன்றே. ஒருமை பெண்மையுடையன் சடையான் விடையூறும் இவனென்னா அருமையாக உரை செய்யாமல்தனதுள்ளம் கவர் கள்வன். கருமை பெற்ற கடல் கொள்ள மிகுந்ததோர் காலம் இதுவென்னா பெருமை பெற்ற பிரமாபுரமேவியன் பெம்மானிவனன்றே பெம்மானிவனன்றே. மறை கலந்த ஒலி பாடலோடாடலராகி மழுவேந்தி இறை கலந்த இனவல் வலை சோர என் உள்ளங்கவர் கள்வன். கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கது என்னாம் பிறை கலந்த பிரமாபுரமேவியன் பெம்மானிவனன்றே பெம்மானிவனன்றே. சடைமுயங்கு புனலானல் நானெறி வீசி சதிர்வேதா உடை முயங்கும் மரவோடொழித்தான் எனதுள்ளங்கவர் கள்வன். கடல் முயங்கு கடி சூழ் குளிர் காணலன் பூனஞ்சிற கண்ணம் பேடயம் மு முயங்கு பிரமாபுரமேவியன் பெம்மானிவனன்றே பெம்மானிவனன்றே. வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளை வைத்தான் உயர் இலங்கை அரையன் வழி சென்றனதுள்ளங்கவர் கள்வன். துயரிலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்க பிரமாபுரமேவியன் பெம்மானிவனன்றே பெம்மானிவனன்றே. தானுதல் செய்திரை காணிய மால தானுதல் செய்திரை காணிய மாலொடு தந்தாமரையானும் நீனுதல் செய்தொழியான் நிமிர்ந்தான் எனதுள்ளங்கவர் கள்வன். வானுதல் செய் மகளிர் முதலாகிய வையாத்தவர் எந்தான் பேணுதல் செய் பிரமாபுரமேவியன் பெம்மானிவனன்றே பெம்மானிவனன்றே.
பூத்தரோடு பொறியில் சமனும் புறம் கூற நெறில் நில்லா ஒத்த சொல்ல உலகம் பலி தேர்ந்தனதுள்ளங்கவர் கள்வன் மத்த யானை மறுக்கா உரி போத்ததோர் மாயம் இது வெண்ணாம் பித்தர் போலும் பிரமாபுரமேவியன் பெம்மானிவன் அன்றே பெம்மானிவன் அன்றே. அருநெறியா மறைவல்ல முன் முனியகன் பொய்கையலர் மேயா அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கையலர் மேயா பெருநெறிய பிரமாபுரமேவியன் பெம்மானிவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீதல் எளிதாமே தொல்வினை தீதல் எளிதாமே தொல்வினை தீதல் எளிதாமே. அடுத்த பாடல் சுந்தரர் அருளிய பித்தா பிறை சூடி. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளார் எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை வைத்தாய் பெனை தென் பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையுள் அத்தா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனதுன்னை பேயாய் திரிந்தைத்தேன் பெறலாக அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென் பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையுள் ஆயா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. மண்ணே மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை பொன்னே மணிதானே வைரமே பொருதுந்தி மின்னார் பெண்ணை தென் பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையுள் அன்னே உனக்காலாயினி அல்லேன் எனலாமே.
முடியேன் இனி பிறவேன் பெருன் மூவேன் பெற்ற மூர்த்தியே கொடியேன் பல பொய்யேன் உரைப்பேனே குறிக்கொள் நீ. செடியார் பெண்ணை தென் பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அடிகேள் உனக்காலா இனி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாலார். தாதார் பெண்ணை தன் பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆதி உனக்காலா இனி அல்லேன் எனலாமே. தன்னார் மதிசூடி தருள் போலும் திருமேனி என்னார் புறம் மூன்றும் எரி உண்ணா நகை செய்த மன்னார் பெண்ணை தென் பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அண்ணா உனக்காலா இனி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தென்னார் பெண்ணை தன் பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆனாய் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறம் மூன்றும் எரியுன்னா சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவேனோ செக்கர்வானே. ஏற்றாய் பெண்ணை தன் பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆற்றாய் உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. மழுவார் வலமேந்தி மறையோதி மங்கை வங்கார் தொழுவார் அவர் துயராயின தீர்தல் உன தொழிலே. செழுவார் பெண்ணை தென் பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அழகா உனக்காலா இனி அல்லேன் எனலாமே. காரூர் புகழேந்தி கரை கள்ளி திரை கையார் பாரூர் புகழேந்தி திகழ் மண் மாமணியுந்தி சீரூர் பெண்ணை தென் பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆரூரென பெருமான் கால் அல்லேன் எனலாமே. ஆரூரென பெருமான் கால் அல்லேன் எனலாமே. அடுத்த பாடல். முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா வா, சிற்றாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா வா, சிற்றாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. நீயாடும் அழகை கண்டு வேலாடி வருகுதையா, வேலாடும் அழகை கண்டு மயிலாடி வருகுதையா, மயிலாடும் அழகை கண்டு மனமாடி வருகுதையா, மனமாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பாடுதையா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா வா, சிற்றாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து சந்தனத்தால் சார்ந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து நீர் பூசி திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து அன்று பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்பேன் வருவாயப்பா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா வா, சிற்றாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. முருகா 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 நீ வா வா வா. குமரா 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 நீ வா வா வா. முருகா நீ வா வா வா, குமரா நீ வா வா வா. அனைவருக்கும் நன்றி. ஓம் சரவணபவ. குருவாய் உருவாய் அருள் அருவாய் உயிராய் குருவாய் அருவாய் உலகாய் இலகாய் மறுவாய் மலர்வாய் வழியாய் ஒளியாய் தருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் உருவாய் அருள்வாய் குவனே. வாய்ப்பளித்த பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி.
நன்றி நன்றி. ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய விஷயம் வந்து பாடி இருக்கீங்க. நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஆக்சுவலா வந்து ரொம்ப அற்புதமா இருந்தது இன்னைக்கு வகுப்பு. நல்ல பாடல். ஆக்சுவலா இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் உங்க வாய்ஸ் கேட்கறேன். ரொம்ப அற்புதமா இருந்தது. இந்த நேரத்துல வேற மேடம்க்கு தான் நன்றி சொல்லணும்.
Thank you sir.
Sir
Thank you.
Thank you. அம்மா ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிக்கோங்க. யாரும் இதில் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.
ஆ ஓகேங்க சார். மிக்க நன்றி. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. வாய்ப்பளித்த பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. ஸ்ரீ பூஜா பார்த்தசாரதி அவர்களுக்கு மிக்க நன்றி. கலந்து கொண்ட அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.